ஹலோ கைஸ், தமிழ்நாட்டுல குடும்ப அரசியலுக்கு பஞ்சமே கிடையாது, அதுவும் வாரிசு அரசியலுக்கு பஞ்சமே கிடையாது. இதை பத்தி நான் சொல்லல, தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் தளபதி விஜய் அவரே சூப்பரா ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு, அதை நீங்களே பாருங்க.
வீட்டில் ஒரு ஒரு குட்டி பையன் ஆசையாக அவங்க அப்பா சட்டையை எடுத்து போட்டுக்குவான், அப்பாவோட வாட்ச் எடுத்து கட்டிக்குவான், அப்பாவோட சேர்ல ஏறி டொயின்னு ஏறி உட்காந்துக்குவான். அந்த ஷர்ட் அவனுக்கு செட்டே ஆகாது, தொலை தொலை தொலைன்னு இருக்கும். வாட்ச் கையிலேயே நிற்காது. அந்த சேர்லாம் உட்காரலாமா வேணாமா, அது அவனுக்கு தகுதியா இல்லையா அதெல்லாம் அவனுக்கு தெரியாது. அப்பா சட்டை.
அதாவது மக்களே, இப்போ தமிழ்நாட்டுல முதலமைச்சரா இருக்கிற ஸ்டாலின் அவர்கள் என்ன முடிவு எடுத்திருக்காருன்னா, டக்குன்னு ஃபோன் பண்ணி dmk உள்ள மூத்த பத்து எம்எல்ஏக்கள் இப்ப இமீடியட்டா என்னோட வீட்டுக்கு வாங்க அப்படின்னு ஃபோன் பண்ணி வர சொல்லியிருக்காரு. அவங்க முன்னாடி என்ன சொல்றாருன்னா, முன்னாள் முதலமைச்சராகிய கருணாநிதி அவர்களுடைய மகனாகிய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஆகிய என்னுடைய மகன் உதயநிதி ஸ்டாலின் தற்போது துணை முதலமைச்சராக போகிறார். இந்த மாதிரி திமுக மூத்த தலைவர்களாகிய அந்த பத்து எம்எல்ஏ கிட்டையும் சொல்லியிருக்காங்க. சொன்ன உடனே இவங்களுக்கு மிகப்பெரிய பேரதிர்ச்சி. என்னடா அப்ப கடைசியில நாங்க போஸ்டர் அடிச்சுக்கிட்டும் பேனர் ஒட்டிக்கிட்டும் கோஷம் போட்டுக்கிட்டும் கத்துற கத்திக்கிட்டும் தொண்டனாவே இருந்து செத்து போயிடணுமா
போஸ்டர் ஒட்டி பந்தல் போட்டும் கூட்டம் கூட்டி ஓட்டு போட்டு ஏமாற்றமே எங்க பண்பாடுதான்.
அப்படின்ற மாதிரி அவங்க மனசுக்குள்ள நினைச்சிருந்தாலும் வெளியே ஓகே தலைவரே ரொம்ப நல்ல முடிவா எடுத்திருக்கீங்க, இதுக்கு நம்ம உதயநிதி ஸ்டாலின் ஐயா தான் கரெக்டா வருவாரு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த விஷயம் வெளியே பொதுமக்கள் கிட்ட தெரிய வரவும் அது பொதுமக்களுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியாகவும் இருக்கு. சரி கைஸ், தமிழ்நாட்டுல என்ன நடந்துகிட்டு இருக்கு பார்க்க போறோம். அதாவது நம்ம தமிழ்நாட்டிலோட ஆளுநர் ஆர் என் ரவி வந்து மத்திய உள்துறை அமைச்சர்களை போய் மீட் பண்ணியிருக்காரு. என்ன காரணத்துக்காக? தமிழ்நாட்டுல சட்ட ஒழுங்கு ரொம்ப கெட்டு போச்சு, கள்ளச்சாராயம் குடிச்சு பல பேர் சாகுறான், தமிழ்நாட்டுல உள்ள அரசியல் தலைவர்களுக்கு பாதுகாப்பு இல்லை, ஆம்ஸ்ட்ராங்ல இருந்து நிறைய தலைவர்கள் வந்து வெட்டி கொல்லப்படுறாங்க. அது மட்டும் இல்லாம ஸ்கூல் பசங்க கிட்ட கையில கூட கஞ்சா கிடைக்குது, குடிச்சுக்கிட்டு ரோட்ல விழுந்து கிடக்குறான், தமிழ்நாடே போதைக்கு அடிமையாகி கிடக்கு, தமிழ்நாட்டுல சட்ட ஒழுங்கு சுத்தமா கெட்டு போச்சு அப்படின்ற காரணத்துக்காக தமிழ்நாட்டோட ஆளுநர் ஆர் என் ரவி மத்திய உள்துறை அமைச்சர்கள்ட்ட போய் ஒரு கோரிக்கை வைக்கிறாரு. அதனால தமிழ்நாட்டுல ஆட்சி கலைக்கப்படலாம் அப்படின்ற ஒரு சந்தேகம் கூட இப்போ கரண்ட்ல ட்ரெண்டிங்ல போய்கிட்டு இருக்கு. இதை தெரிஞ்ச தமிழ்நாட்டுல தற்போது முதலமைச்சர் ஆகிய முத்துவேல் கருணாநிதி ஆகிய ஸ்டாலின் இவர் என்ன பண்றாருன்னா, நான் அமெரிக்கா போறேன், என்னோட உடல்நிலை சரியில்லை, நான் செக்கப்காக போறேன் அப்படின்ற ஒரு காரணத்தை சொல்லிட்டு நான் போறதுக்கு முன்னாடி தமிழ்நாட்டுல மிகப்பெரிய அமைச்சரவைகள் மாற்றங்கள் ஏற்படலாம், அது மட்டும் இல்லாம ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டாம் தேதிக்குள்ள என்னோட பையன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து துணை முதலமைச்சர் ஆவாரு.
ஆவாரு அப்படின்ற ஒரு காரணத்தையும் கோரிக்கையா வச்சிருக்காரு. ஸோ இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னா, ஆல்ரெடி இடி ரைடு, அந்த ரைடு, இந்த ரைடுன்னு சென்ட்ரல்ல இருந்து மிகப்பெரிய ப்ரெஷரை கொடுத்து செந்தில் பாலாஜி அவர்களையும் இப்போ ஜெயில வச்சு குத்து குத்துன்னு குத்துறாங்க. அது மட்டும் இல்லாம திமுகல உள்ள மிகப்பெரிய மூத்த தலைவர்கள் மேலையும் டெல்லியில இருந்து டார்கெட் வச்சிருக்காங்க. கண்டிப்பா அவங்க மேலையும் ஏதாவது கேஸை போட்டு ஆட்சியை கலைக்கிறதுக்கு மிகப்பெரிய பிளானை பண்றாங்க அப்படின்ற ஒரு பயத்தோட மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து தற்போது நிறைய மாற்றங்களை ஏற்படுத்துறாரு. அது மட்டும் இல்லாம டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்ல தன்னோட பையன் உதயநிதி ஸ்டாலினை எப்படியாவது முதலமைச்சர் ஆக்கிரணும் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு ஆசையோடையும் சுத்திக்கிட்டு இருக்காரு. அட இதுல என்ன சந்தேகம் இருக்கு? தமிழ்நாட்டுல இப்ப லாஸ்டா நடந்த விக்கிரவாண்டி தொகுதியில கூட dmk தான் ஜெயிச்சிருக்காங்க. அதிகமான மெஜாரிட்டியில டி dmk க்கு தமிழ்நாட்டுல மிகப்பெரிய சப்போர்ட் இருக்கு, எல்லா தொகுதியிலையும் அவங்க தான் ஜெயிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி மக்கள் நினைச்சுக்கிட்டு இருந்தா கூட திமுக உள்ள தொண்டர்களுக்கும் திமுக உள்ள தலைவர்களுக்கும் தெரியும், என்னதான் நம்ம எல்லா தொகுதியிலையும் ஜெயிச்சாலும் இருக்க இருக்க ஓட்டிங் பர்சன்டேஜ் கம்மியாகிட்டே வருது. வெறும் நாம் தமிழர் கட்சியும் பிஜேபி கட்சியுமே இத்தனை ஓட்டுகளை பிரிச்சு எடுக்கிறாங்க. நாட்டுல தமிழக வெற்றி கழகம் உள்ள வந்தா மொத்த ஓட்டையும் தட்டி தூக்குவாங்க அப்படின்ற ஒரு பயத்தோட மிகப்பெரிய மாற்றங்களை முத்துவேல் கருணாநிதி ஆகிய ஸ்டாலின் வந்து ஏற்படுத்துறாரு. ஸோ கைஸ், இதெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி தெரியுது? உண்மையாவே ஆளுநர் ஆர் என் ரவி வந்து சென்ட்ரலுக்கு போய் தமிழ்நாட்டுல சட்ட ஒழுங்கு கெட்டு போச்சு, போதை பழக்கம் அதிகமாகிட்டே போது, கள்ளச்சாராயம் குடிச்ச நிறைய பேர் சாகுறாங்க, அரசியல் தலைவர்களுக்கு பாதுகாப்பே கிடையாது அப்படின்ற மாதிரி கோரிக்கை வச்சது கரெக்டு தானா? துணை முதலமைச்சராக உதயநிதி ஸ்டாலின் அவர்களை தமிழ்நாடு கவர்மெண்ட் இப்ப கொண்டு வர்றது கரெக்டு தானா? இந்த வாரிசு அரசியல் தேவையா? தமிழ்நாட்டுல உண்மையாவே சட்ட ஒழுங்கு கரெக்டா தான் இருக்கா அப்படின்றதெல்லாம் கீழே கமெண்ட் பண்ணிட்டு போங்க. நான் இன்னொரு சூப்பரான வீடியோல பார்க்கிறேன். பாய்.
உழைக்கும் எனவே உலக ஜெயித்திடும் ஒரு நாள்.